அடுத்தது பெரியாழ்வார் வைபவம். அச்சுத்ராம் ஆறு வயசு ஆகுது இந்த குழந்தைக்கு. அவன் வந்து பெரியாழ்வார் வைபவத்தை
ராமானுஜாய நமஹ. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பெரி கருட அம்சத்தோட பெரியாழ்வார் பிறந்தார். அது பக்கத்திலேயே வடபத்ரசாய் பெருமாள் கோயில். அவர் டெய்லியும் அந்த பெருமாளுக்கு மாலை கைங்கரியம் செய்து வந்தார். அவர் அம்மா அப்பா வைத்த பேர் விஷ்ணு சித்தன். நம்ம ஏன் அவரை பெரியாழ்வார் பெரியாழ்வார்னு கூப்பிடுறோம்? அந்த கதையை தான் நான் இப்ப சொல்ல போறேன். ஒரு ராஜாக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சான். அந்த சந்தேகத்தை எல்லார்கிட்டயும் கேட்டு பார்த்தாரா, யாருமே சரியா சொல்லலையா. பெரியாழ்வார் தான் பெருமாளோட அனுகிரகத்தால கரெக்டா சொன்னாராம். அதனால ராஜா வந்து அவரோட மரியாதைக்காக யானை மேல கூட்டிட்டு போனார். அத பார்க்க தாயாரும் பெருமாளும் கருட வாகனத்துல வந்தாங்க. பெரியாழ்வார் பெருமாளை பார்த்துட்டார். பெரியாழ்வார் நினைத்தார், பெருமாளுக்கு கண்ணு பட்டுருமோ, பெருமாள் சக்கரத்துக்கு கண்ணு பட்டுருமோ, சங்குக்கு கண்ணு பட்டுருமோ, தோள்களுக்கு கண்ணு பட்டுருமோ.
பல்லாண்டு பாசனம் பாடினாரு. ஒரு தா பல்லாண்டு பல்லாண்டு பாசுரம் பாடினாரு. ஒரு தாய் போல பொங்கும் பரிவோட இருந்தனால அவருக்கு பெரியாழ்வார்ன்ற பேர் வந்தது. அவர் எந்த பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினாருன்னு தெரியுமா? மதுரையில இருக்க கூடகர் பெருமாளுக்கு தான் பாடினாரு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கொண்டோரான மல்லாண்டு தின்றோர் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வை திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆடாம் பல்லாண்டு வடிவாய் நின் மலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாய் சோதி வளர்த்துடையும் சுடராடியும் பல்லாண்டு படைப்போர் புக்குமுழுங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு. அடி தனி.
Very good, very nice.
தன்யோஸ்மி தன்யோஸ்மி என்ன என்ன சேவிச்சப்பா. அடுத்தது பெரியாழ்வார் வைபவத்துக்கு அடுத்தது ஆண்டாள் வைபவம். கோவர்த்தன் அஞ்சு வயசு குழந்தை ஆண்டாள் வைபவத்தை நம்மளோட
ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனி முனிய நமஹ. நீங்க நான் சொல்ல போறது ஆண்டாளோட கடை. ஒரு தடவை பேயார் பெரியாழ்வார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து பூ கொடுக்க கைங்கரியம் வடபத்த சாய்க்கு பண்ணுவார். ஒரு நாள் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க ஏதோ குழந்தையோட அலற சத்தம் கேட்டது. பார்த்தா ஒரு பெண் குழந்தை வந்து இருக்கு. அதை தூக்கி அவர் என்ன பேர் விட்டார்னா கோழின்னு பேர் விட்டார். அவர் அவர் ஒரு நாள் அவர் வந்து கிருஷ்ணரோட கதையை சொல்லி அவரை கோதைய வளர்த்தார். ஒரு நாள் ஆண் கோதை வந்து வந்து ஆஹ் உம் பெருமாளுக்கு வச்சிருக்கிற மாலைய தனக்கு சூடிந்தா. பெரியவார் பாட்டோன்னு ரொம்ப கோபம் வந்துச்சு. அவர் கேட்டார் உடைத்த எதுக்காக வந்து வந்து பெருமாளோட மாலையை நம்ம வச்சிருக்கிறது நம்ம சூடிக்கலாமா கேட்டார் விஷ்ணு சித்தர். அப்போ சாரின்னு சொன்னார் கூட. ஒரு தடவை ராத்திரியில
அப்போ பெருமாள் என்ன சொன்னார்?
அப்ப உடனே அவர் இன்னொரு மாலை பண்ணி அவர் வந்து மாலைய பண்ணி பெருமாளுக்கு சூடினார். ஆனா அவர் ஏத்துக்கவே இல்லை. அவர் வந்து என்ன சொல்றா, விஷ்ணு சித்தரே எனக்கு ஆண்டாளோட மாலை தான் வேணும். அப்போ பெரியாழ்வார் அடியே கொடுத்தார். அவர் ஏற்றிருந்தார். ஒரு நாள் ராத்திரி விஷ்ணு சித்தரோட கனவுல வந்தார் பெருமாள், ஸ்ரீரங்க பெருமாள். அப்புறம் சொன்னார் அவர் கனவுல என்னன்னா, நீங்க வந்து விஷ்ணு சித்தரே, நீங்க வந்து ஆஹ் கோதைய வந்து ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிட்டு வாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னார் பெருமாள். உடனே மறுநாள் காட்டால அவர் சந்தோஷமா கூட்டின்னு போனார். கல்யாணம் பண்ணியிருந்தார் பெருமாள். அதே மாதிரி உடனே கல்யாணம் பண்ணிருந்த உடனே அவர் அவர் பெருமாள் அமைச்சிட்டா. ஆ கோதை வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்கா? வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தீகுடலே சென்றோடும், செய்யாதன செய்யும் தீக்குடலே சென்றோடும் சொல்லியிருக்கா.
செய்ய அப்படிங்கிறது
சொல்லிட்டு அவர் போயிருக்கா.
ம். நம்ம என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்?
நம்ம என்ன செய்யணும்னா, பெருமாளையே மனசுல வச்சிருந்தேன்னா பெருமாளையே அடைஞ்சிடும். ஆண்டாளையே நினைச்சிருந்து ஆண்டாளையே சேர்ச்சுன்னா பெருமாளையே அடைஞ்சிடுவோம் சொல்லிட்டு போயிருக்கா ஆண்டாள். அடியேன்.
Very good, very good, very nice, very nice.
Very good very good very good very good. அடுத்தது திருப்பாவனுடைய தமிழ் தனியன் செவிக்கிறதுக்கு வந்து அச்சுத்ராம், ஆறு வயசு அச்சுத்ராம், திருப்பாவை.
தண்ணீர்களை சேவிக்க.
கோவர்த்தன் வீடியோ ஆன் பண்ணிக்கப்பா.
அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையாய் பாடி கொடுத்தாள். நட்பா மாலை பூமாலை சூடி கொடுத்தாலே சொல்லு, சூடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கட்டவருக்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அன்னவயல் புதுவை.
Very good, very good.
விளக்கம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கருக்கு அன்ன பறவைகள் நிறைந்த வயல்வெளிகளோட ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் பிறந்தார்.
ம் சொல்லு.
பண்ணு திருப்பாவை பல்பதியம் ஆராய்ந்து பாசுரத்தை எழுதி பாடலாக பாடி நமக்கு கொடுத்தாங்க. அப்பா மாலை பொதுவா மாலையெல்லாம் பூக்களால தான் செஞ்சிருப்பாங்க. ஆண்டாள் வந்து பாசுரங்களாலே மாலை பெருமாளுக்கு சாத்துனாங்க. சூடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை தான் சூடின பூவையே பெருமாளுக்கு கொடுத்தாங்க. பாவை நோம்பிருந்து பா பாசுரங்களை பாடி பல வளை வளையல்களை அணிந்து ஆண்டாள் நாச்சியாரு பெருமாளை அடையணும்னு காமனை உய்ய கொண்டார் வேண்டுகிறார். ஆண்டாள் திருவடிகளே சொன்னார்.
Very good Govardhan, very good. ரொம்ப நல்லா அருமையா சொன்னேன். அடுத்தது திருப்பாவை முதல் பாசுரம் பிரகிருதி ஆறு.
இவ்வளவு குழந்தைகள் ஒன்றா சேர்ந்து தைரியமாக அழகாக வீடியோ போட்டுண்டு எல்லாரும் திருமண் ஸ்ரீஸ்வரன் இட்டுண்டு நல்லா இந்த பாசுரங்கள் அதனுடைய அர்த்தங்கள் இதெல்லாம் வந்து சொன்னது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்முடைய சம்பிரதாயத்தில் நமக்கு ஆழ்வாராச்சாரியர்கள் அவர்கள் தான் எல்லா விதத்திலையும் நமக்கு முன்னோடிகளாக இருக்கா. அவர்களுடைய வார்த்தைகளை பின்பற்றி தான் நாம் நடக்க வேணும் அப்படிங்கிறது தான் நமக்குடைய நம்முடைய ஆச்சாரியர்கள் நமக்கு காட்டக்கூடிய முக்கியமான அர்த்தம். அந்த கிரமத்தில் நமக்கு முக்கியமாக திவ்ய பிரபந்தங்கள் ஒரு பெரிய பொக்கிஷமாக அமைந்திருக்கு. அந்த திவ்ய பிரபந்தங்களை எல்லா இடத்துல இருப்பவர்களும் சுலபமாக கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு தான் இந்த வரவரி வரவரமுனி வித்யாலயம், ஸ்ரீ வரவரமுனி வித்யால வித்யாலயம் என்ற இந்த முயற்சியானது நம்மால தொடங்கப்பட்டது. இதுல பல தன்னார்வ தொண்டர்கள் இந்த குழந்தைகளுக்கு தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ரொம்ப ஆசையோட பாசுரங்களையும் சொல்லிக் கொடுக்கிறார்கள், அதனுடைய அர்த்தங்களையும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குரு பரம்பரை சரித்திர பாகங்கள் அதை அழகா குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லிக் கொடுக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் கடந்த ஒரு ஐம்பது வகுப்புகளாக பார்த்து வருகிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ இத்தனை குழந்தைகள் அழகா இந்த பாசுரங்களை சேவித்தது, அதனுடைய அர்த்தங்களை சொன்னது, குரு பரம்பரை கதைகள் சொன்னது. ரொம்ப அழகா நிறைய குழந்தைகள் பாசுரங்களை ரிசைட் பண்ணதும் சரி, அர்த்தங்கள் சொன்னதும் சரி, தனியன்களுடைய அர்த்தம் சொன்னது, அதுக்கு மேலே திருப்பாணாழ்வாருடைய வைபவம், ஆண்டாளுடைய வைபவம், பெரியாழ்வாருடைய வைபவம், இதெல்லாம் ரொம்ப அழகாக குழந்தைகள் இந்த வயசுலேயே அழகாக எடுத்து சொல்லுது சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப அழகாகவும் இருந்தது. இதே போல் மேலே மேலே இந்த எல்லா குழந்தைகளும் எல்லா வித்தியார்த்திகளும் நல்ல பாசுரங்களை எல்லாம் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும், அதனுடைய அர்த்தங்களோடு சேர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு மேலே இதே போல அழகா அந்த பாசுரங்களை எப்போ கேட்டாலும் வெட்கப்படாம லஜ்ஜப்படாம அழகா அதை சொல்லக்கூடிய நிலையில இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நாம் கத்துக்கிறது ஒரு விஷயம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் கற்றுக்கொண்ட விஷயங்களை மற்றவர்களிடத்துல நல்லா அழகா சொல்லி காமிக்க தெரியணும் நமக்கு. அது சொல்லி காண்பிக்க தெரிஞ்சால் நமக்கே கத்துண்ட விஷயத்துல ஒரு உறுதி இருக்குங்கிறது தெரியும். அதனால இந்த குழந்தைகள்லாம் இப்படி சொன்னது ரொம்ப சந்தோஷம்.
இதுல ரெண்டு மூணு விஷயங்கள் இன்னும் இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயங்களும் இருக்கு. சில குழந்தைகள்லாம் பார்த்து சொன்னதை போல தெரிஞ்சது வீடியோவில். அது முடிஞ்ச வரைக்கும் பார்க்காம பாசுரங்களை மனப்பாடமா வச்சுண்டு சொல்ற அளவுக்கு எல்லா குழந்தைகளும் வரணும். பார்த்து சொல்றதுங்கிறது என்னதான் இருந்தாலும் ரெண்டாம் பட்சம்தான். பார்க்காம பாசுரங்களை சொல்ற அளவுக்கு வரணும். அர்த்தங்கள் சொல்றதுக்கு கொஞ்சம் ரெஃபரன்ஸ் ஏதோ நோட்ஸ் வச்சுட்டா அது பரவாயில்ல, அது ஒன்றும் குறையில்லை. ஆனா பாசுரங்கள் சேவிக்கிறது எல்லாரும் பார்க்காம சொல்லணும். ஆஹ் சரித்திரங்கள் சொல்றதும் கூட, குரு பரம்பரை போன்ற கதைகள் சொல்றது கூட ஓரளவுக்கு அந்த ஆழ்வார்களுடைய சரித்திரம், ஆச்சாரியர்களுடைய சரித்திரம் மனசுல நமக்கு இருக்கணும். அதை சுருக்கமாவது மற்றவர்களுக்கு எந்த ரெஃபரன்ஸும் இல்லாமல் சொல்ல தெரியணும். அப்படி ரெஃபரன்ஸ் வச்சுட்டாலும் ஒரு நோட்ஸாக தான் வச்சுக்கணுமே தவிர அதை பார்த்து அப்படியே முழுக்க படிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே கவனத்தில் கொள்ளணும். கண்டிப்பாக இந்த இப்போ பண்ணது ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் இதை விட இன்னும் நிறைய நாம் எல்லாரும் பண்ணலாம். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான டேலண்ட்டும் உங்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது. எல்லா குழந்தைகளிடத்துலையும் அந்த டேலண்ட் இருக்குது, அந்த நாலேஜ் இருக்குது. அதை நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம அதை ப்ராக்டிக்கலாக கொண்டு வந்து பண்ண வேண்டும். அது அது என்னுடைய ஒரு முக்கியமான ஆலோசனை உங்கள் எல்லாருக்குமே, எல்லா குழந்தைகளுக்குமே. சில குழந்தைகள் தமிழ் தெரியாத குழந்தைகள் இருப்பா, அதனால் அவர்களுக்காகவும் ஒரு சுருக்கமாக இதை ஆங்கிலத்தில் தெரிவிச்சிடுறேன். Very happy to see the all the children performing in this uh, beautiful occasion. For the last uh, fifty sessions, we have had many of our Sri Varavaramuni Vidyalayam volunteers teaching all of you children, and uh, the result of their efforts is well visible in uh, today's presentation. Very happy to see that all the children who participated uh, recited the Pasurams very nicely, uh, explained the meanings very nicely, and also explained the Guru Parampara stories very nicely. This should uh, continue and uh, this should grow. More Pasurams should be learned and memorized. Uh, meanings should be well understood, and the life and greatness, glories of our Acharyas should be well understood. Very happy to see that all the children boldly presented without any stage fear, without any stumbling. Uh, they presented the recital as well as meanings and the stories very nicely. It was very uh, wonderful to see even very, very young children, five-year-old children, um, explaining the stories of Alvars, Andal, and so on. Um, special um, credits to the parents who worked along with their children in making this presentation a wonderful one. There are there are there are some suggestions. There is room for improvement. We should try to recite the pasurams without seeing any book, because pasurams memorization should be the priority. All the children, all the students should memorize all the pasurams and should recite without referring to the book. That is very, very important. The meanings can be recited, um, meanings can be explained with some notes. You can have short notes and explain the meanings with the notes. Same way, stories can also be explained with some notes. But there also, we should not just read out from the uh, book fully. It should be in our own words. We should have the um, ability to present the stories and the meanings in our own words completely. We can use notes for reference, but the words should be ours. But it is very, very happy. I'm very, very happy to see all the children performing very nicely. Um, by the grace of Alvars Acharyas, we should grow more and we should have more learnings and presentations like this in the future. Again, thanks to all the volunteers, all the teachers who have trained all of these children in a very wonderful way. Many of the teachers are present in the um, meeting today, in the uh, presentation. I would like to introduce all of the uh, teachers who are here and uh, share audience gratitude for all of them. So, one by one, uh, Varadarajan Swami is there.
Yeah.
Who are all, who else are there in the meeting? Jayashree Amma is there, Ramya Amma is there.
Jayashree, Jayashree Ma is there, Ramya, Srinath Swami is there.
Ah, Srinath Swami is there. Very nice. Srinath Swami, please show your face also.
Bhargavi. Bhargavi.
Ah, very nice. So all of these uh, teachers, they have done a wonderful job of uh, training all the children very nicely. We thank all of them and we pray to Emperumanar that their uh, Kainkaryam continues wonderfully in this uh, educating all the children.
குழந்தைங்க ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணேன். எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். மேல மேல நிறைய பர்ஃபார்ம் பண்ணும். அப்படியே கைங்கரி பரா எல்லாம் ரொம்ப நல்லா கொண்டு வந்திருக்கேன். ஸோ மேல மேல இது.
பெருமான் மற்றும் பெரிய பிராட்டியாருடைய நிர்ஹேதுக கிருப்பையாலும் ஆழ்வார்கள் மற்றும் அனைத்து ஆச்சாரியருடைய பரம காருண்யத்தாலும் இன்று ஸ்ரீ வரவரமுனி வித்யாலயாவின் முதல் ஆன்லைன் கொண்டாட்டம் இது ரொம்ப இனிதே நிறைவேறியது. அடுத்து இப்படி ஒரு கைங்கரியத்தை அடியோங்கள் அனைவருக்கும் அமைத்து கொடுத்த அடியோங்களின் ஞானாச்சாரியர் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு என்று பாடி அனைவரின் சார்பாக நமது ஞானாச்சாரியார் திரு ஸ்ரீ உவே சாரதி சுவாமிகளுக்கு அடியோங்களின் கிருதஜதைகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை விட முக்கிய மிக மிக அருமையா உற்சாகமா கலந்து கொண்டு பாடியும் கதைகள் பாசுரங்கள் சொல்லியும் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆற்றிய குழந்தைகள் எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். குழந்தைகளோட பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நமது சம்பிரதாய கல்வியை சிறு வயதிலேயே கற்றுத்தரணும் அப்படிங்கிற உயரிய எண்ணத்துடன் அவர்களுடன் பல விதங்களிலும் உதவி வருவது அனைவருக்கும் மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்கு. அனைவருக்கும் மனமார்ந்த பாராட்டுகள் உரித்தாங்க. அடியோங்கள் அழைப்பையும் ஏற்று இந்த கொண்டாட்ட விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நண்பர் நன்றிகள். இந்த வரவரமுனி வித்யாலய குழுவின் உறுப்பினராக இருந்து கொண்டு அனைத்து கைங்கரியங்களும் பங்கு கொண்டு சிறப்பித்து வரும் அடியார்களுக்கும் கிருத்தஜ்ஞதைகள். இறுதியாக ஒரு சிறிய வேண்டுகோள், ஒரு அறிவிப்புன்னு சொல்லலாம். அதாவது நமது சுவாமிகளோட கோவில் ஆர் கோவில் டாட் ஓஆர்ஜி என்ற வலைத்தளம் ஒரு மாபெரும் பல்கலைக்கழகம் மாதிரி நமது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் உள்ள ஆழ்வார்கள் அருளி செயல்கள் தொடங்கி ரகசிய கிரந்தங்கள் உட்பட அனைத்து கிரந்தங்களும் பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு தரப்பட்டுள்ளது. அதே போல மனசுல ஏழ அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் கேள்வி பதிலாக நமது சுவாமிகளின் விளக்கங்களும் அதில் இருக்கு. அனைவரும் இந்த வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூபையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவரவர்கள் இடத்துல இருந்தபடியே நமது சம்பிரதாய சம்பிரதாய கல்வியை பற்றி அறிந்து கொள்ளலாம். அடுத்தது ரெண்டாவதா தங்களுக்கு தெரிஞ்ச அனைத்து குழந்தைகளையும் இந்த ஸ்ரீ வரவரமுனி வித்யாலயா வகுப்பில் இணைத்து அனைவரும் இந்த மேம்பட்ட கைங்கரியத்தில் ஈடுபடலாம். நமது சம்பிரதாயம் தழைத்து ஓங்கி நமது சந்ததியில் அதன் பலனை அனுபவித்து உயிர் உய்வு பெற உதவுவோம் என்று கூறி கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் அனைவரின் சார்பிலும் அநேக கோடி நமஸ்காரங்கள், நன்றிகள். அடியோமோடும் என்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு பாடி நிறைவு செய்கிறேன். Thank you very much for all. Thank you. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியான் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.